என்னப்பா என்னப்பா வேணும்? ஆ?
2 நாள் வகுத்த வலின்னு வாழைப்பழம் தேடி பார்த்தேன், ஒன்றும் கிடைக்கல. நீங்கள் குத்தையை எடுத்துட்டீங்க. என்ன எனக்கு வாழைப்பழம் கொடுங்கண்ணே, 2 நாளாக பாத்ரூம் போகலண்ணே.
ஏய், வாழைக்காப்பேட்டையில் இருக்கிற வாழைக்காய் வாழைப்பழம் எல்லா பற்றியுமே நான் தான் குத்து எடுத்திருக்கேன். நான் சொல்கிறதே ரேட்டு. நாளைக்கு என்ன நாள்? வைகாசி விசாகம். வைகாசி விசாகத்தில் வைகாசி விசாகத்துக்கு முருகனுக்கு உகந்தது வாழைப்பழம் தான்யா. 200 ரூபாய் ஒரு வாழைப்பழம் வாங்குறியா?
அண்ணே என்னண்ணே ஒரு வாழைப்பழம் 200 ரூபா சொல்றியண்ணே, என்னண்ணே நாளைக்கு அழுகி போகிற பழத்துக்கு 200 ரூபா சொல்றிய, இதெல்லாம் மனச்சாட்சி இல்லையா உனக்கு? அழுகி போனால் கீழே தானேயா கொண்டு கொட்டுவ, அது மனுஷனுக்கு கொடுத்தோம்னா சாப்பிடுவோம்ல. இல்லை
ஏய், நான் கீழே கொட்டுறேன், கீழே கொட்டாமல் இருக்கேன், உனக்கு தேவையே கிடையாது. நீ என்ன நீ எழுத்து எழுத்து பேசிக்கிட்டு இருக்க? ஆ, இரு. ஹலோ, என்னப்பா அண்ணா நகர் சுப்பையா கடையா? ஏப்பா என்னப்பா அங்கே அண்ணா நகர் இந்த மதுரை மாவட்டத்தில் பூராமே கம்ப்ளீட்டாக ஒரு வாழைப்பழம் 200 ரூபான்னு விற்க சொல்லுப்பா.
பேதி மாத்திரைலாம் போட்டு பார்த்தேனே, 2 நாளாக கேட்கலண்ணே, 2 வாழைப்பழம் மட்டும் கொடுங்கண்ணே.
நம்ம கீழே கொட்டுறோம், கீழே கொட்டாம அது அவர் தேவையில்லை இல்லைப்பா. 200 ரூபா சொல்லு, நீ பார்த்துக்கிறேன்.
நீ பேசி பேசி என்னை கொண்ட தானாவே வகுத்த கலக்கிருச்சு. நான் போறேன் சாமி.